தமிழக அரசை கண்டித்து செங்கல்பட்டில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சாராய பானை மாதிரி வடிவத்தை அடித்து நொறுக்கியும் மற்றும் சாராய பாக்கெட்டுகளை மாலை போல் அணிவித்தும் நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். நாளுக்கு நாள் உயிரிழப்புகள் அதிகரித்து வருகின்றது. அதனை கண்டிக்கும் விதமாக தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகே தமிழக அரசை கண்டித்து அதிமுகவினர் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து உயிரிழந்தவருக்கு தமிழகம் அரசே முழு பொறுப்பேற்க வேண்டும், விஷ சாராயம் விவகாரத்தில் குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழகத்தில் இனி விஷ சாராயம் முழுமையாக தடை செய்ய வேண்டும், அதிமுக ஆட்சியின் பொழுது இதே திமுக கட்சியை சேர்ந்த தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் மற்றும் அவரது சகோதரி கனிமொழி ஆகியோர் கருப்பு சட்டை அணிந்து மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும், சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தை நடத்தவில்லையா என சராமாரியாக கேள்விகளை எழுப்பினர். மேலும் அவர் பேசி கூறியதாவது:
எங்க அசைவை கூட போட்டோ எடுக்கிறீங்க, நாங்க கிளம்புனதுல இருந்து போட்டோ எடுக்கிறீங்க. நான் கேட்கிறேன், கள்ளச்சாராயத்தை கோர்ட்டுக்கு பக்கத்திலேயே காய்ச்சினானே வித்தானே, ஏன் நடவடிக்கை எடுக்கல? போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க கையை கட்டி வேடிக்கை பார்க்குறீங்களா? அதைத்தான் அண்ணன் எடப்பாடியார் முதல் நாளே போய் சொன்னார். கள்ளக்குறிச்சி செய்தி கேட்டு கள்ளக்குறிச்சிக்கு போய் பேட்டி கொடுத்தார். பொதுமக்களை விசாரித்து பார்த்து சொன்னார், இந்த கள்ளச்சாராய சாவிலே இங்கே கவுன்சிலருக்கு தொடர்பு இருக்கிறது, கவுன்சிலர்களுக்கு தொடர்பு. மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலினை பதவி விலக வலியுறுத்தி மு.க. ஸ்டாலினே, மு.க. ஸ்டாலினே, முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய். காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க, போலீஸ் துணையோடு காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க.
சம்பவத்திற்கு
நடவடிக்கை எடுத்து விட்டதாக,
நடவடிக்கை எடுத்து விட்டதாக
நடமாடும் விடியா அரசை
விடியா அரசே
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
உண்மை குற்றவாளிகளை கைது செய்,
உண்மை குற்றவாளிகளை கைது செய், கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய், உண்மை போ, எரியுது, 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 பெண்கள் வயிறு எரியுது,
வீட்டுக்கு போ. எரியுது, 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 எரியுது. பெண்கள் வயிறு எரியுது, எரியுது, எரியுது.
எரியுது, எரியுது, ஏழைகள் வயிறு எரியுது, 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 ஏழைகள் வயிறு எரியுது, விடியா திமுக ஆட்சியிலே,
ஏழைகள் வயிறு எரியுது, எரியுது, எரியுது. ஏழைகள் வயிறு எரியுது. விடியா திமுக ஆட்சியிலே கிடைக்குது, கிடைக்குது, கிடைக்குது.
கிடைக்குது, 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 கிடைக்குது,
கொஞ்சம் வழி, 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 வழி விடுங்க.
ஒழிக, ஒழிக, ஒழிகவே! ஒழிக, ஒழிக, ஒழிகவே! விடிய அரசில் ஒழிகவே! ஒழிக, ஒழிக, ஒழிகவே! ஒழிக, ஒழிக, ஒழிகவே! ஸ்டாலின் ஒழிகவே! ஸ்டாலின் ஒழிகவே! ஒழிக, ஒழிக, ஒழிகவே! ஒழிக, ஒழிக, ஒழிகவே! ஸ்டாலின் ஒழிகவே! ஸ்டாலின் ஒழிகவே! விடிய அரசில் ஒழிகவே! விடிய அரசில் ஒழிகவே! பொம்மை அரசு ஒழிகவே! பொம்மை அரசு ஒழிகவே! ஸ்டாலின் ஒழிகவே! ஸ்டாலின் ஒழிகவே!